வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். செட்டிநாட்டு துவரை பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் போட்டு ஒரு குருமா தான் நம்ம செய்ய போகிறோம். தேவையான பொருள் ஒரு கப்பு வந்து காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. ஒரு கப்பு வந்து துவரை பருப்பும் ஒரு கைப்பிடி வந்து பச்சை பட்டாணியும் எடுத்துக்கோங்க. தக்காளி ஒன்று நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து மசாலா பொருள் அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய்த்தூள், ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வந்து சோம்பு பவுட்ரு. அதுக்கடுத்து அரைக்கிறதுக்கு தேவையான பொருள், அரைக்கிறதுக்கு வந்து அரை முடி சின்ன தேங்காய், அதிலிருந்து சில்லு சில்லாக கட் பண்ணிக்கோங்க. சோம்பு அரை ஸ்பூன், கிராம்பு 2, பூண்டு வந்து 7, சாம்பார் வெங்காயம் 7, கசகசா அரை ஸ்பூனு, இஞ்சி வந்து ஒரு 4 துண்டுகள். அது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு தக்காளியை அதில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ஒரு கைப்பிடி வந்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது வந்து குழம்புக்கு போட தேவைப்படும். 2 பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பொடியாக கட் பண்ணது, கருவேப்பிலை ஒரு கொத்து, பட்டை 1, கிராம்பு 3, ஸ்டார் வந்து 1ங்க, பிள்ளை ஒரு கொத்து, அரை முடி வந்து லெமனு, 2 பச்சை மிளகா எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து மசாலா நான் ஏற்கனவே சொன்ன பொருளோட அரை ஸ்பூன் தனியாவும் சேர்த்துக்கலாம். அடுப்பத்தை வச்சு வாணலியில் வச்சுக்கோங்க. அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. இப்போது நம்ம தாளித்தம் செய்யணும். எண்ணெய் வந்து காஞ்சதும் நம்ம தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்ச பட்டை, கிராம்பு, ஸ்டாரு சேர்த்துடலாம். சோம்பு கூட நீங்கள் சேர்த்து தாளிக்கம் செய்யலாம். நான் சோம்பு சேர்க்கல. கருவேப்பிலை ஒரு கொத்து, வெங்காயம் அதையும் சேர்த்துருங்க. நீல வாக்கில் வெங்காயம் நறுக்குங்க. குருமாக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். செட்டிநாடு ஸ்டைலுன்றதுனால துவரை, பட்டாணி, காலிஃப்ளவர் சேர்த்து நீங்கள் ஒரு முறை வச்சு பாருங்கள். தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் நான் சேர்த்துட்டேன். எல்லாத்தையும் வதக்கி கொடுப்போம். குருமாக்கு வந்து ரொம்ப நேரம் வதங்கணும்ட்டு கிடையாது. கண்ணாடி பதம் வெங்காயம் வந்ததும் நம்ம வதக்கிறத நிறுத்திடலாம். நல்லா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா 2 போட்டுட்டேன். சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நம்ம சேர்த்தாச்சு. புதினா, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து வதக்கி கொடுக்கலாம். பச்சையாக நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு வதக்குறதும், கடைசியாக குழம்பு இறக்குன பிறகு ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை வந்து நல்லா அலம்பிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்தா நல்ல ருசி கொடுக்கும். புதினா வந்து நல்லா அந்த குருமாக்கு நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. ஓரளவுக்கு தக்காளி மசிஞ்சு, அதாவது ஓரளவுக்கு ஜூஸ் இறங்குற வரைக்கும், வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிடலாம். இப்போ அடுத்தடுத்து ஒவ்வொரு பொருட்களாக நம்ம சேர்க்கலாம்.
பட்டாணி, துவரை, காலிஃப்ளவர் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. மசாலா பொருள் அதையும் வந்து நம்ம வந்து இப்போ சேர்த்துடலாம். ஓரளவுக்கு காய்கறி எல்லாம் கொஞ்சம் பச்சை வாடை போக வதக்கி கொடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் போட்டிருக்கோம், அதை எல்லாமே காய்கறியில் சேர்க்கணும். ஒரு தக்காளியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சி அதையும் சேர்த்துட்டேன். அரைச்ச தக்காளி சாஸோட நம்ம இதையும் நல்லா வதக்கி கொடுப்போம். அடுத்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பொடியெல்லாம் சேர்த்துட்றேன். இப்போ வந்து நான் பொடி சேர்த்துட்டேன். அரைச்ச விழுதையும் நான் சேர்த்துட்டேன். நல்லா வதக்கி கொடுங்க. இது பூரி, தோசை, சப்பாத்தி அனைத்து இருக்குமே. சாதத்தில் கூட பிரட்டி சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுங்க. மசாலா வந்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம நல்லா கலந்து கொடுப்போம். இதற்கு வந்து 2 கிளாஸ் வந்து தண்ணி விடுங்க. ஏன்னா வந்து காய்கறி எல்லாமே வேகணும். அதனால் காய்கறிக்கு ஏற்ற தண்ணி நம்ம வந்து சேர்க்கணும். இந்த மசாலாவுக்கு ஏற்ற மாதிரியும் நம்ம சேர்க்கணும். குக்கரில் வச்சிங்கன்னா 1.5 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. இப்போ நான் 2 கிளாஸ் தண்ணியே இதில் சேர்த்துட்றேன். தேவையான அளவு உப்பு இப்போ சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூனு உப்பு நான் சேர்த்துட்டேன். நல்லா கலந்து கொடுங்க. காரம் வந்து ஓரளவுக்கு நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. லெமன் வந்து அரை முடியில் வந்து கால் முடி லெமன் ஜூஸ் வந்து நான் இதில் பிழிஞ்சு விட்டுடுறேன். நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு தட்டை போட்டு மூடிடலாங்க. நல்லா கொதித்து வரட்டும், வெயிட் பண்ணுங்க, பார்ப்போம். இப்போ ஓப்பன் பண்ணலாங்க. சூப்பராக அருமையாக துவரை பச்சை பட்டாணி காலிஃப்ளவர் செட்டிநாட்டு ஸ்டைலில் குருமா ரெடியாக எடுத்து இப்போ நான் வந்து பூரிக்கு தான் இந்த குருமா வைக்கிறேன். அள்ளி எடுத்து சாப்பிட அருமையாக இருக்குங்க. 4 சப்பாத்திக்கு காய்கறியோடு அள்ளி எடுத்து சாப்பிடும்போது வயிறே ஃபுல்லாகிடும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.